பண மதிப்பிழப்பு என்ற பெயரில் இந்திய பொருளாதாரத்தின் முதுகெலும்பை மத்திய அரசு உடைத்துவிட்டதாக மக்கள் நீதி மய்யம் தலைவர் கமலஹாசன் குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் பிரதமர் மோடி பணக்காரர்களுக்கு மட்டுமே காவலர் எனவும் அவர் விமர்சித்துள்ளார்.
மக்கள் நீதி மய்யத்தின் இரண்டாம் கட்ட மக்களவை வேட்பாளர் பட்டியல், தேர்தல் அறிக்கை வெளியீடு மற்றும் வேட்பாளர் அறிமுக பொதுக்கூட்டம் கோவை கொடிசியா மைதானத்தில் நடைபெற்றது. இதில் பங்கேற்ற கட்சியின் தலைவர் கமல்ஹாசன் கட்சி கொடியை ஏற்றி வைத்து நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். தொடர்ந்து கூட்டத்தில் பேசிய அவர், பண மதிப்பிழப்பு அறிவிக்கப்பட்ட நாள் பலருக்கு இறப்பு நாள் என்றும், சென்னையில் நடந்த ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் மாவோயிஸ்டுகள் கலந்துவிட்டதாக அரசியல் சாயம் பூசினார்கள் என்றும் குற்றம் சாட்டினார். ஜல்லிக்கட்டு போராட்டம் இந்த மையத்தின் முதல் புள்ளி என்று கூறிய கமல்ஹாசன், சட்டமன்றத்திலும் நாடாளுமன்றத்திலும் மக்கள் நீதி மய்யத்தின் குரல் ஒலிக்கும் என்றார்.
8 நவம்பர் 2016 டிமானிட்டைசேஷன் என்ற ஒற்றை வார்த்தையில் கருப்பு பணத்தை அழிச்சாங்களோ தெரியாது, அழிச்சாங்களோ இல்லையோ தெரியாது, இந்திய பொருளாதாரத்தின் முதுகெலும்பை உடைத்தார்கள். ஏழைகளின் வாழ்வாதாரத்தை அழித்தார்கள்.
பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை சம்பவத்தை அரசு அலட்சியமாக பார்ப்பதாக குற்றம் சாட்டிய கமல்ஹாசன், தொழிலாளர்களின் வலியும் இளைஞர்களின் கோபமும் தமக்கு புரியும் என்றார். திராவிட கட்சிகளுடன் கூட்டணி கிடையாது என்று கூறிய பாமக அதிமுகவுடன் கூட்டணி அமைத்துள்ளது என்று விமர்சித்த கமல்ஹாசன், டெல்லியில் விவசாயிகளை நிர்வாணமாக நிற்க வைத்ததுதான் திராவிட கட்சிகளின் சாதனையா என்று வினவினார். மக்கள் நீதி மய்யம் வெற்றி பெறும் தொகுதிகளில் நீர் மேலாண்மை செய்யப்படும் என்றும் ஏரிக்குளங்கள் சீரமைக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். படித்த இளைஞர்கள் வேளாண் தொழிலில் ஈடுபட ஊக்குவிக்கப்படும் என்றும் கமல்ஹாசன் கூறினார்.
சமீபத்தில் பெண்களுக்கு எதிராக நடந்த ஒரு சம்பவத்தை இவ்வளவு அலட்சியமாக உங்களால் எப்படி பார்க்க முடிகிறது? எஸ்பி வாய் தவறி பெண்ணோட பேரை சொல்றாரு, தலைமைச் செயலர் முழு விவரத்தையும் நெட்டில் போடுறாரு. ஆனா முதலமைச்சர்
பிரதமர் நரேந்திர மோடி பணக்காரர் வீட்டு காவல்காரர் என்று விமர்சித்த கமல்ஹாசன், கோபேக் மோடி பதிவிற்காக இளைஞர்களை ட்விட்டருக்கு கொண்டு வந்ததுதான் மோடியின் சாதனை என்று கூறினார்.
சௌகிதார், நம்ம தமிழ்லயே சொல்லுவோம் காவலாளி, எப்படிப்பட்ட காவலாளி? நீங்க உங்க வீட்டு காவலாளின்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. அட ஏமாளிகளா, அவர் பணக்காரன் வீட்டு காவலாளியா? ஏழைகள் உள்ள வந்துடாம தடுக்கிற காவலாளி.
மக்கள் கேள்வி கேட்க மாட்டார்கள் என்று கருதி கொண்டு நிறைவேற்ற முடியாத வாக்குறுதிகளையும் அள்ளி வீசுகிறார்கள் என்றும், மக்கள் நீதி மய்யம் ஆட்சிக்கு வந்தால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகள் தவறு செய்தால் கட்சி அலுவலகத்திலிருந்து அவர்களின் ராஜினாமா கடிதம் வரும் என்றும் கமல்ஹாசன் உரையில் குறிப்பிட்டார். இதையடுத்து இரண்டாம் கட்ட வேட்பாளர் பட்டியலை கமல்ஹாசன் வெளியிட்டார். செய்திப்பிரிவு, News 7 Tamil.